அண்ணே அண்ணே 2 போண்டா அண்ணே, அண்ணே 2 போண்டா அண்ணே அண்ணே, இவ்வளோ கத்துனாலும் கேட்க மாட்டேங்குது இவருக்கு ஆது அப்படிங்கிற மாதிரி சிறிதளவில் டென்ஷன் ஆகிவிட்டேன். ஏன்னா கூட்டம் அப்படி நமக்கு கிடைக்காம போயிருங்கிற ஒரு ஏக்கம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற இந்த போண்டாக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கதை இருக்குது. அந்த கதையும் திண்டுக்கல் மக்களின் மனதில் வென்ற அந்த குருமாவின் ருசியும் இப்பொழுது நீங்கள் கேட்கவிருக்கிறது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை, அதாவது எவ்ரி டியூஸ்டே இந்த வீக்கில் வந்து அந்த டியூஸ்டே அப்படின்னு ஒரு டே வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு உண்டு மகிழ் அப்படிங்கிற எபிசோடு நீங்களும் கேட்பீங்க, நானும் உங்களை வந்து மனமாற பேசி நீங்கள் மனமாற கேட்டு மகிழ வந்துவிட்டது உண்டு மகிழ். இந்த வாரத்தின் எபிசோடு எதை பற்றி இருக்க போகுதுன்னா போண்டா. வாங்க கேட்கலாம். நீங்கள் கேட்டுட்டு என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. நற்பவி மக்களே, இந்த எபிசோடோட தொடக்கம் எங்கே ஆரம்பிச்சுன்னா, நம்ம ஒன்றா போகலாம் கம்யூனிட்டியில் வந்துட்டு கொண்டரங்கி ட்ரெக்கிங் போயிருந்தப்போ, அதுக்கு முந்தின நாள் சதீஷ் வீட்டை போய் தூங்கிட்டு இருந்தப்போ, அது நீங்கள் வர இருக்கிற எபிசோடில் கேட்பீங்க. அவர் வீடு எப்படி, அவர் ஆள் எப்படி, அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு அவர் என்னெல்லாம் மெய்யழகன் படம் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீலே நமக்கு வந்துருச்சே, நாமளும் பார்த்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து ஜி இருங்க காலைல போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் அவர் வீட்டுக்கே அடைக்கலம் கொடுத்தார். அன்னைக்கு வந்துட்டு அன்னைக்கு சாயங்காலம் 6 மணி இருக்குங்கிற மாதிரி, அன்னைக்கு சாயங்காலம் இல்லை ஜி இருங்க இங்கே ஒரு போண்டா கடை நல்லா இருக்கும், என்னங்க புரோட்டா கடை நல்லா இருக்குன்னு சொல்லிங்கன்னு பார்த்தீங்கன்னா போண்டா கடை நல்லா இருக்குங்கன்னு அவர் கூட்டிகிட்டு போனால், நாம் என்றைக்குமே இல்லை ஒருத்தர் வீட்டுக்கு போகணுன்னா அவங்க ஒரு விஷயம் செஞ்சு வச்சுருப்பாங்கல்ல, அதை தாண்டி அவங்க மனசார நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்பாங்கல்ல, அதுக்கு நீங்கள் எப்போவுமே ஒரு ஆப்ஷனை கொடுத்து பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவங்க வீட்டிலே எல்லாமே இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு கடை கூட்டிகிட்டு போய் அந்த போண்டா வாங்கி கொடுத்தாரு. ஏன் அப்படின்னா அது ஒரு அமிர்தம் உண்டு உண்டேன் உந்தன் கைகளாலே அப்படின்னு பாட்டு பாடிட்டு உட்காந்துருந்தங்க. அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா அது சாப்பிட்டதுக்கப்புறம் நான் போய் அண்ணா அண்ணா 2 போண்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி கத்துக்காத கத்து இல்லை, அவருக்கு கேட்காத கேட்க இல்லைங்க மாதிரி தான் உட்காந்துருந்தாரு. அதுக்கப்புறம் சதீஷ் அவருக்கு அண்ணே வாங்கினே நம்ம தான் அண்ணே 2 போண்டா கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு போய் எடுத்து கொடுத்துட்டாரு. அப்போதான் ஒரு விஷயம் புரிஞ்சுச்சு, எப்பவுமே தெரிஞ்ச இடத்துல நமக்கு வந்துட்டு பெரிய விஷயம் இருக்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்துலேருந்து அந்த போண்டா வாங்கி சந்தோஷ் வீட்டில் போய் உட்காந்து பிரித்தா எனக்கோ வந்துட்டு ஈரலும் அதுக்கப்புறம் வந்துட்டு மட்டன் பிரியாணி நான் வாங்கியிருந்தேன். அவரும் வந்துட்டு என்னடா நாம் நான்வெஜ் வாங்குகிறோம் அவர் வெஜ்ஜு வாங்குறாருங்கிறத தாண்டி அவருக்கு வெஜ்ஜு தான் பிடிக்கும், எனக்கு நான்வெஜ் தான் பிடிக்கும். ஸோ 2 பேருக்கு பிடிச்சது பிடிச்சது வாங்கிட்டோம். இருந்தாலும் அவர் வந்து சொன்னார், ஜி நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி போகிற இடத்துலலாம் ட்ராவல் பண்ணும்போது சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு தான் அப்போ அந்த ஊரோட தன்மை என்ன, அந்த ஊரோட மகிமை என்னன்னு புரியுங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறார். ஏன்னா மட்டன் பிரியாணி எங்கே வேணாலும் சாப்பிடலாம், ஆனால் இந்த போண்டா இந்த கடை குருமா திண்டுக்கல்ல மட்டும்தான் கிடைக்கும்னு அவர் சொல்லாமல் சொன்னார் பாருங்க. எனக்கும் அப்போ புரியல. அதுக்கப்புறம் நானும் 2 வாய் பிரியாணி எடுத்து வைக்கிறேன், உள்ளே போச்சு. இவர் பண்ண விஷயம் உங்கள் கண்ணை மூடி இதை கற்பனை மட்டும் பண்ணுங்கள். நான் உட்காந்துட்டு இருக்கேன், அந்த இலையில பிரியாணி இருக்குது, எதிர்த்தாப்புல சதீஷ் உட்காந்துருக்காரு. சந்தோஷ் போய் 2 பிளேட் எட்டு வாங்குறாரு. சந்தோஷம் வழக்கம் போல் எட்டு வர மாதிரி 2 பிளேட் எட்டு வராரு. ஒரு பிளேட்டில் வந்து இந்த போண்டா, ஒரு போண்டா எனக்கு வாங்கி தான் வச்சுருந்தாரு.
இன்னொரு போண்டா இவருக்கானதை வந்து எடுத்து அந்த அந்த முறுமுறுப்பாக இருக்கக்கூடிய அந்த போண்டாவில் அப்படியே கையை ரெண்டு கை வச்சு இப்படி அமுக்குனா அது வந்து தக்காளி எப்படி அமுக்குனா பிதுங்கிரும், அந்த மாதிரி வந்துட்டு இது வந்து இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குருமா பாக்கெட் அப்படியே மெல்லிசாக திறக்க, வாங்க வாங்க அமிர்தம் வருதுன்னு அப்படியே அவர் சொல்லிகிட்டே திறக்கிறாரு. நானும் சாப்பிட்டே சரிங்க சரிங்க அப்படின்ட்டு இருக்கேன். அவர் அப்புறம் குழம்பெல்லாம் ஊற்றி அந்த அந்த அதாவது வாழ்க்கையில் புரோட்டாவை பிச்சு போட்டு பிசைஞ்சு பார்த்துருக்கேன் நான். மொத முறையாக ஒரு போண்டாவை பிச்சு போட்டு குழம்பு ஊற்றி பிசைஞ்சதை அன்னைக்கு தான் பார்த்தேன், அன்னைக்கு தான் உண்டு மகிழ்ந்தேன் அப்படிங்கிற இந்த ஒரு எபிசோடு, இந்த ஒரு புதிய தலைப்பை உருவாச்சுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா மட்டன் பிரியாணி சாப்பிட்ருக்குன்னா அதை வந்து தம்பி நீ ஓரமா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சதீஷ் எனக்கு ஒரு வாய் கொடுங்கன்னு கேட்டு அப்படியே வாயில வைக்கிற அந்த குருமாவோட டேஸ்ட்டும் அந்த மொறுமொறுப்பான அந்த வெங்காயமும் அந்த போண்டால இருக்கக்கூடிய அந்த கல்லமாவும் இல்லை, அது ஒரு நிமிஷம் எச்ச எனக்கே வாய் ஊறிடுச்சு. அதுவே வந்துட்டு அப்படி இருந்துச்சுன்னா அவர் சொல்லி கொடுத்த விதம் இருக்குல்ல, ஜி வாங்க ஏன் கஷ்டப்படுறீங்க, இப்படி எடுங்க, அசால்ட்டாக எடுத்து வாயில வைங்க, ஆஹா ஓஹோ, அவ்வளோதான் அவ்வளோதான். இப்படி அப்படியே அப்படியே வந்து சந்தோஷ் வந்துட்டு இன்னொரு விஷயம் பண்ணார். இளையராஜா போட்டு வளையோசை பாட்டு போட்டாரு வாருங்க, இது சாப்பிட்றோம், 3 பேரும் மகிழ்கிறோம். அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளெல்லாம் பேசி மகிழ்றது, சாப்பிட்டு இது பண்ணுறதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு என்ன ஒரு நாள் தான் தெரியும், இல்லை அவங்களுக்கும் என்ன ஒரு நாள் தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி 2 பேருக்கும் மாற்றி மாற்றி ஒரு நாள் ஒரு ட்ரெக், அவ்வளோதான். அந்த மலையை ஏறி வந்தோம், இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறோன்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம தயங்கிட்டே இருந்தால் நம்மளோட பக்கத்தில் இருக்கிறவங்க தான் நமக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. நம்ம தயங்காமல் எல்லா இடத்துக்கும் சென்று வந்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய இடத்துல வந்து நண்பர்கள் கிடைப்பாங்கிறதுக்கு இவங்க 2 பேரும் சிறந்த உதாரணமே சொல்லலாம். திண்டுக்கல்ல 2 நாள் இவங்களோட இருந்தது. அதே சமயம் வந்து இந்த உண்டு மகிழ்ல வந்துட்டு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடையில் சேல்ஸ் அவ்வளோ பிச்சுக்கும். ஆனால் நீங்கள் அந்த நேரத்துக்கு காலையில் 8:30க்கு போனாலும் சாயங்காலம் 4:30க்கு போனால் மட்டும்தான், நீங்கள் யாராக வேணா இருங்க, வந்து லைனில் நின்னாதான் வந்து உங்களுக்கு பார்சல் அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல் ஒரு விஷயம். அதே சமயம் அந்த குருமாவும் சதீஷோட அன்பும் அந்த போண்டாவும் இல்லை மனமகிழ்ந்து விட்டேன். நீங்களும் மனமகிழ்ந்து இவ்வளோ நேரம் கேட்டிருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி வாரத்தில் இல்லை மாசத்துல ஏதோ ஒரு விஷயம் ஒன்று உங்கள் வீட்டில் செஞ்சு சமைச்சு இது பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இல்லை வந்துட்டு உங்களுக்காக பிடிச்ச ஒரு கடை இருக்குல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்குல்ல, அந்த கடையில் செமையாக சமைப்பாங்க, இல்லை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் வந்து அது நல்லாவும் இருக்கும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் மனசார போய் சாப்பிட்டு வாங்க. ஏன்னா மனசார சாப்பிட்டா வந்துட்டு நோய் விட்டு போகுதோ இல்லையோ, மனசில் இருக்கிற பாரெல்லாம் போயிருங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்குல்ல, அந்த பிடிச்ச விஷயத்தை தேடி போய் சாப்பிடுங்க. இதுக்கு சிறந்த உதாரணம் எங்கள் அப்பான்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட கோபிச்செட்டிப்பாளையம் கோபாலயத்திலிருந்து கொளப்பலூர் வந்து அவர் வந்து மத்தியானம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுருக்காரு. அங்கே வந்து கரண்டி ஆம்லெட் வந்துட்டு நம்ம ஊரெல்லாம் அப்போ கிடையாது வந்துட்டு, ஆனால் அப்போ கிடையாதுன்னா எங்கள் அப்பா காலகட்டத்தில் இல்லை, ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தப்போ எங்கள் தாத்தாவோட ஃப்ரெண்டு கடை போட்டிருக்காரு. அவர் திருப்பி வந்து நம்ம கோபிலே கடை, கொளப்பலூர்லேயே கடை போட்டிருக்கறனால அந்த கடையில் போய் இப்போ சாப்பிட்ருக்காரு. உண்டு மகிழ்ந்து விட்டார். அன்னை என்னையும் கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சார், நானும் உண்டு மகிழ்ந்தேன். இந்த மாதிரி பல பேர் உங்களை வந்து உண்டு மகிழ வச்சுருப்பாங்க. அது என்னங்கிறதையும் நீங்கள் நினச்சி பாருங்கள். அதே சமயம் வந்துட்டு நீங்களும் உண்டு மகிழுங்கன்னு சொல்லி இந்த எபிசோடு இதோட நிறைவு பெறுது. மீண்டும் அடுத்த வாரம் உங்களுக்கு வந்துட்டு உண்டு மகிழுங்கிற எபிசோடும் நாளைக்கு பல எபிசோட்ஸும் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. தினம் தினம் ஒரு எபிசோட் உங்களுக்காக, உங்கள் மனம் கொண்டு கேட்டிட, என் மனம் விட்டு பேசிட. இதோடு இந்த எபிசோடு முடித்திட. மீண்டும் அடுத்த எபிசோடில் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். உங்கள் பயண நண்பன் மணிகண்ட பாலாஜி. நன்றி, வணக்கம்.